Oh you. இன்றைக்கு ஒரு குக்கிங் இல்லை இன்றைக்கி சேட்டர்டே நல்ல பியூட்டிஃபுல்லான வெதர் அவுட் சைட் ஸோ இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த கோவிட் ரிஸ்ட்ரிக்ஷன் கொஞ்சம் எடுத்துருக்காங்க ஸோ அதால் கண்ண ஆளுத்துக்கு பிறகு நான் ஆசாங்க எங்களோட மம்மி அபிகேல் எல்லாருமே வெளியில் போகிறோம் அபிய பீச்சு கூட்டிகிட்டு போகிறோம் அதோட வந்து டவுன் சென்டருக்கு போக போகிறோம் சாப்பிட்றதுக்கு ஸோ அதை வந்து இன்றைக்கு உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன் இருக்கோம் மம்மி வாங்க இந்த சாட்டர்டே வந்து எங்களோட என்ஜாய் பண்ணுங்க ரைட் தார்த்திய ஓபன் வெயிட் வெயின் Hello. Now we are to the food court. Okay. Thanks. All name is close, one, two, three. There you go. We good? Yeah. <laughs> You're going down. Just step, start walking There you go. Walk this way. Come. Come. it's on. Come close on. on. huh? The light is not on. on. there. Yeah, it's close. know already huh? what do you want to eat juice we have in the back once we go to the beach we can have juice sit down we take the food out then we go eat outside okay all right yeah? hello outside is open uh huh? The outside is open. Yeah, outside is open. So we walk all the way. It, a new floor, sure. Huh? The floor. Biryani. <laughs> Wasabi. Taco Bell and KFC, all the way. Right. Okay. I want some noodles. You want to eat noodles? Uh, the sweet here, beef broccoli. Mm -hmm. Chicken. And chicken man uh, the wing, eh? The wing. Okay. Yeah. Okay. Okay. I don't know. Let me check it out. You will check it out. Thank you. Yeah. I got, I got for you. Can you uh, give me extra hot sauce, please? I got noodles for you, okay? And, and you. I got the chicken for you. you. Sorry, I forgot my wallet. <laughs> <laughs> no pain. No pain? <laughs> I forgot my wallet. <laughs> Deb please. All, all, all of hot sauce, huh? Yeah, thank you. Yeah. Did you give me extra yeah. hot sauce? Yeah, she put it. Okay, thank you. Thank you. Thanks. ஓகே ஃபுட் உங்களுக்கு வந்து சாப்பாடு வேண்டியிருக்கேன் பட் இங்கே இருந்து சாப்பிடலாம் அது என்ன சொன்னால் ஸ்டில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது ஸோ இண்டோரில் வந்து இருந்து சாப்பிடலாம் பட் அதுக்கு பதிலாக வந்து மேலே வந்து ஒரு ஸ்பேஸ் கட்டியிருக்காங்கன்னு இருந்து சாப்பிட்றதுக்கு வெளியில பில் பண்ணி இருக்குது ஸோ நம்ம வெளியில வந்து சாப்பிடலாம் சரி சார் ஹேண்ட் hi right. let's go so I okay seats not idea nice சாப்பாடு வேண்டியாச்சு பட் நீங்களே பார்த்துருப்பீங்க உங்களுக்கு இருந்து சாப்பிட இல்லாது ஸோ அதால் வந்து தான் இப்படி வெளியில் வந்து ஒரு ஃபேரியை வச்சுருக்காங்க ஸோ சாப்பாடு வேண்டியது இங்கே வந்துருந்து சாப்பிடலாம் ஸோ மம்மி இருக்கா ஸோ அங்கே நல்ல பியூட்டிஃபுல்லான வெதர் எங்களுக்கு நாலு கான்ஃபிடன்ஸ் எக்ஸைட்டிங் பிகாஸ் மோஸ்ட் மோசதத்தை இவங்க எல்லாம் குளிர் தான் ஸோ இந்த சம்மர் வாரதத்தில் வந்து ஃபுல்லாக அட்வான்டேஜ் எடுக்கணும் டோண்டைக்கு நம்ம இந்த சாப்பாடே இது சைனீஸில் வந்து ஃப்ரைட் வந்துஸும் ஆரஞ்ச் சிக்கன் அண்ட் ஃப்ரைட் ரைஸ் மம்மி மாமியோட சாப்பாடு சிக்கன் ரைட் And we got a, a free uh, spring roll. <laughs> you ready to eat? Yeah. Yeah, are you happy? naan <laughs> After a long time, we are eating in the It's really nice. We are really enjoying it too. And the favorite, orange chicken. அம் பிரியா பியூஃபு எதல்ல வெளியில இருந்து சாப்பிறது தனி ஒரு சொவ தான். அபி லைக் இட்? டேஸ்டி? யஸ். ஷோ மீ. யम्मी. 2 3. ஹே அபி கேலன சர்க்கர் கேம். சோ அத லஞ்ச் சாப்பிட்டோம். இப்போ அபி வந்து பீச்சு போகிறோம் ஸோ கென்ன ஆளுது பாவம் ஸோ இன்றைக்கு நாங்கள் யோசிச்சிருக்கோம் பீச்சுன்னு சொல்கிறது ஆக்சுவல் பீச்சில் இது வந்து லேக் சேழியோடு சேர்ந்தது தான் ஸோ அவங்கள்ட்ட கிட்டே இருக்குது ஸோ அதுக்கு ஏறில் கொண்டு போய் விட்டுட்டு கொஞ்சம் விளாட வரப்புறோம் ஸோ அதுக்கும் வாங்கோ எங்களோட ஜாயின் பண்ணுங்க பண்டிகை அடியை கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்ற லேக்கு வந்து எங்களோட வீட்டுல இருந்து அந்த ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்கு ஸோ அதுக்குதான் போக போறோம் ஸோ இதுதான் நான் அந்த போற ஏரியா கோவிட் நைன்டீன் அல்லதுக்கு கீப் ஃபிசிபிள் டிஸ்டன்ஸ் பெரிய போர்டே போட்டிருப்பாங்க த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மாதிரி உள்ளுக்கு நடந்து போனால் தான் நாங்கள் இந்த லேக்கு வந்துட்டு என்டர் பண்ணலாம் இது வந்து இந்த இந்த சைடில் இருக்க வந்து வாடர் பிளான்ட் வந்து தண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுற பிளான்ட்ன்றது எங்கே இருக்குது ஸோ இந்த இதுக்கு நடந்து போகிறோம் மூச்சு வேண்டுது பட் அந்த நாங்கள் நடந்து போகிறோம் அந்த வேலி வேர்த் இட் பிகாஸ் நல்ல ஒரு ஸ்குவைட்டான பியூட்டிஃபுல்லான பிளேஸ் ஆல்மோஸ்ட் இன்னொரு மேபி ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் நடக்கணும்னு நினைக்கிறேன் Oh, she has a, a big bark i know oh <laughs> say hi charlie why don't you go and pat him oh sorry uh, her sorry <laughs> <She doesn't mind. laughs> you want to come pat her <laughs> i think you're a little silly see wow nice girl. <laughs> go up okay. Look, look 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 come here come here come here <laughs> Oh, don't be scared. <laughs> you're very scary. You I have <laughs> <day. It's laughs> a very nice lady, you'll have a meet doggy and so in the the So on the Pilapoeca, and then the people keep away distance அம்மாவும் நான் நினச்சேன் ஒரு முந்நூறு மீட்டர்ஸ் தான் நடக்கணும்னு நான் நான் ஜஸ்ட் ஒரு ரஃப்லியாக எஸ்டிமேட் பண்ணால் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நோவே ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் வந்து நாங்கள் நடக்கணும் பட் இட்ஸ்லி போயிட்டு நல்லா இருக்குது எனக்கு தெரியுது அந்த இருக்குது இதுதான் இந்த லேக் எங்கட லேக் ஒன் டேவியோ நாங்கள் பீச் என்று சொல்கிறது ஆனால் இது கடல் இல்லை லேக் பட் இஸ் ரியலி ஹியூஜ் சரியான பெருசு லேக் ஒன் ஓகே ஆல்மோஸ்ட் ஹியர் சக்கரம் அப்படி கேட்கு போயிட்டாங்க I'm going to go you happy? I'm going to put chair is set up. On okay. here, here, same, both the same, principle? Yeah. It right! No, it didn't fold out. Yeah. நடந்து வந்த கலப்பில் வந்து இருந்துட்டார் ஸோ தான் நாங்க இந்த ஏரியாக்கு வர வந்து நிறைய ஆக்கள் இல்லை வெரி குவாய்ட் ஸோ அபிகேலுக்கு கேளுக்க நல்ல ஃப்ரீயா இருக்கும் ஸோ இதுதான் எங்கிட்ட லேக் ஒன்றியோ உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சிருக்கும் பெரிய ஒரு லேக் തന്നി എടുക്ക പോയി നനങ്ങ ஐ ஹோப் நீங்கள் இந்த வீடியோ வந்து என்ஜாய் வந்து என்ஜாய் பண்ணியிருந்தேன் சொல்லுன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து இன்ட்ரெஸ்ட்டிங்காக பிரச்சிருந்தேன் சொல்லுன்னு நான் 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 சஸ்கிரைப் பண்ண பெல் தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும் மீண்டும் என்னோட இன்ட்ரெஸ்டான வீடியோவை சந்திக்கும் வரையும் நன்றி வணக்கம்